வணக்கம் வெல்கம் டு புஷ்பாவின் தோட்டம் புளி செடி தோட்டத்தில் வெதில் நம்ம புளி சமையலுக்கு யூஸ் பண்ணிவிட்டு போடுவதில் அந்த புளியம் கொட்டையில் இன்னும் வச்சு வந்துச்சு పరిచి సమచర్ తొవదుకి కీర నమ్మ కడలు పొందే అప్పుకి పదలూ పండేది పనిపడుతుల ఇప్పుడు நேற்று புதுசாக ஒரு டிஷ்ஷு ரெடி பண்ண புளியது பவுட்ரு அவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக அந்த நம்ம புளியை கரைச்சி அதுக்கு எவ்வளோ ஸ்ட்ரெயின் எடுப்போம் அதெல்லாம் எதுவுமே இல்லை அந்த புளிப்பு டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு புளி சாதத்துக்கு போட்டு சாப்பிட்டேன் புளி சாதம்னா புளி சாதத்துக்கு கத்தில் இந்த புளிய இலை பவுட்ரு நம்ம புளிய தொக்கு அது மாதிரி நம்ம நல்லெண்ணெய் விட்டு பவுட்ரு போட்டு சாதத்தில் அப்படியே மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவோம் அது மாதிரி அவ்வளோ டேஸ்ட் ஆடுச்சு நெறிஞ்சி அலையும் பதிக்காமல் வேஸ்ட்டு பண்ணிட்டேன் சொல்லிட்டு ஃபீல் பண்ணும் இதுக்கு முன்னாடி இப்போது விடக்கூடாது இதை யூஸ் பண்ணிவிடுவோம் ஏன்னா சட்னி பண்ணும்போது கீர கடையும் போது மட்டும்தான் பறிச்சுட்டு போவாங்க மற்ற டைம் இதுதான் இப்படி எடுக்க எடுக்க வந்துக்கிட்டே இருக்கும் இப்படி எடுத்துடுற மாதிரி இப்போ துளிர் அடுத்தது இப்போ அப்படி இதுங்க லட்டி வரும் களி பிச்சுட்டான் அது மாதிரி இது மாதிரி பறித்து பண்ணிக்கலாம் புளி சாதம் அப்பா ரொம்ப டேஸ்டாக இருந்துச்சு அந்த மாதிரி எடுத்துக்கலாமே இந்த மாருன்னு பாருங்கள் புளிய மரம்

இதை வந்து காய போட்டுணும் நிழல் வச்சிடணும் அது நல்லா காஞ்சிட்டு காஞ்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம புளியோதர பொடி எட்டி அதுக்கு என்னென்ன பொருட்கள் வச்சு த ரெடி பண்ணுவோம் வறுத்து அது மாதிரி அந்த பொருளெல்லாம் வறுத்துட்டு இந்த புளி பதிலாக இந்த எலி நல்ல காய வச்சுருக்கோம் இல்லையா அதை ஒரு நல்வி இல் வைக்கணும் அரைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி வெயில் வச்சுட்டு அந்த பொருள் வறுத்து வச்சிருக்கணும் இல்லைன்னா அந்த பொருள் இதை பருவம் மடியில் வச்சுட்டான எதுவும் பாத்திரம் எடுத்து எடுத்துக்கப்படுவேன் அது மாற்றி இதை சேர்த்துக்கணும் நம்ம அரைக்கிற அன்னைக்கு ஒரு நல்ல வெயிலில் கொஞ்சம் நேரம் வச்சுட்டு இதை எடுத்து அதோடு சேர்த்து சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு அரைச்சம் கொஞ்சம் எள்ளு சேர்த்துக்கணும் அந்த வாசனை சூப்பராக இருக்குது சேர்த்து அரைக்கும் போது கம்மு கம்முன்னு வாசனை கொஞ்சம் கருவேல சேர்த்து நம்ம பொடி செய்யும் போது அதையும் சேர்த்துக்கலாம் மிக மா அது குட்டிங்க காருட்டிருக்கோம் காய் விற்கு நம்பிக்கிட்டுருக்கேன் நீங்களும் புள்ளியும் எல்லாம் கிடைச்சா பயன்படுத்துங்க மாடியில் விளைஞ்சால் கூட அதை அப்படியே வச்சுக்கிட்டு அதை யூஸ் பண்ணுங்க இதுலேயும் இன்னொரு கேட்க வேணும் அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஈரடுக்கு மூணு அடுக்கு அந்த மாதிரி பயிர் தான் பண்ணிகிட்ருக்கேன் இதுலேயும் தவசிக்கிறதுக்கு நேற்று தான் இங்கே இருக்கிற ஃபுல்லாக பறிச்சிட்டு போனேன் இதெல்லாம் பறிச்சிட்டு போயிட்டு வெண்டைக்கிட்டு போட்டேன் இதாக்ட்டு இந்த மாதிரி இது குச்சி உடச்சா கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது ரொம்ப ரொப்பாக இருக்குது அதனால் இந்த கீரியை கீரியும் உருவிட்டு போயிட்டு வெண்டைக்காய் சமைச்சோன்னா லாஸ்ட்டை ஃபஸ்ட்லேயெல்லாம் போடக்கூடாது லாஸ்ட்டாக நம்ம இறக்கிறதுக்கு ஒரு சார் ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி இதை நல்லா பொடிசாக கட் பண்ணி அதில் போட்டு அப்படியே ஒரு பெரட்டு பரட்டி எடுத்துடணும் அவ்வளோ வெண்டைக்காயும் ஒரு காய்க்கு சொல்கிறேன் இது மாதிரி வந்து எல்லா காய்க்கும் போட்டு இந்த கீரையை வந்து அதிகமாக செய்யலை என்ன ஃபுல்லாக அந்த கீரை மட்டும் செய்யணும் அப்படின்ட்டாக்க நிறைய கீரை தேவைப்படுது அது வரைக்கும் நம்ம பொறுமையாக இருக்க முடியாது மற்ற கீரைங்களோட சேர்த்தியும் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஓகே தேங்க்யூ தவசி கீரை